இவங்க தீங்கு செய்யறதுக்காக எப்பொழுதுமே இந்த நம்மளுடைய பூமியின் உலகத்தை நோக்கி வரவே மாட்டாங்க. பல உலக நாடுகள் ஆராய்ச்சி இன்னமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்போவுமே இவங்கள பற்றின தகவல் முழுசாக எந்த நாடும் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. ஏலியன்களின் அனுமதி பெற்று மட்டும்தான் நம்மளுடைய ஆலயத்தில் பூமிக்கடியில் ஏலியனோட சாமி நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதனால் அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு சிசி பிள்ளைங்க, அந்த பதினஞ்சு சிசி பிள்ளைங்க மட்டுமே சேர்ந்து தான் இந்த ஆலயத்தை நாங்கள் வந்து மூணு வருஷமாக க நாங்கள் இந்த வேலை செஞ்சு சூட்சும ரூபத்தில் அவங்க வந்து பேசியிருக்கா பேசுவாங்க. நான் ரெண்டு முறை அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். நீங்கள் நம்
ஹாலிவுட் திரைப்படத்தில் பார்க்கும் ஏலியனுக்கு சேலத்தில் கோவில் விரைவில் கும்பாபிஷேகம். பரிகாரங்களை தீர்க்கும் ஏலியன் சித்தர். சேலம் மாவட்டம் அருகே கிராம கவுண்டனூர் பகுதியில் அமைந்துள்ளது ஏலியன் சித்தர் கோவில். இந்த கோவிலை நிறுவியவர் அதே பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் என்கிற சித்தர் பாக்யா.
தினந்தோறும் இரட்டை ஆருடை சிவலிங்கத்திற்கும் ஏலியன் சித்தர் அகஸ்தியர் ஆகியோருக்கு மாதந்தோறும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை பஞ்சமி திதியில் மாலை ஆறு மணி அளவில் பூஜைகள் நடைபெறும். தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது.
இதுகுறித்து சித்தர் பாக்யா கூறும்போது, சக்தி தேவி, பார்வதி தேவி, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களும் ஒருங்கிணைந்த இரட்டை ஆருடை சிவலிங்கம் இங்கு அமைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வந்தன. அப்போது ஏலியன் சித்தர் எனது உடலில் தோன்றி சிலை அமைக்க உத்தரவு வழங்கினார். அதன் பின்னரே எனது குருநாதர் ஆன சித்தர் பாக்யா ஜீவசமாதி அடைந்த அதே இடத்தில் ஏலியன் சித்தர் மற்றும் அகஸ்தியர் ஆகியோரை நிறுவினேன்.
இதுவரை ஏலியன் சித்தர் உலகத்திலேயே எங்கும் கிடையாது. தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் இங்கு நிறுவி இருப்பது தனி சிறப்பு உண்டு. ஏலியன் சித்தரை தரிசனம் செய்து அவர் முன் அமர்ந்தால் அனைத்துவித சகல வியாதிகளும் நீங்கி அறுபது விதமான பரிகாரங்களும் நீங்கி சிறப்புற்று செல்வர் எனக் கூறுகிறார் பாக்யா சித்தர்.
மேலும் இந்த திருக்கோவிலில் நாலு முக முருகன், ஐந்து முக காளி, ஜடாமுனி, பெண்ரூபத்தில் காமதேனம், காலபைரவர், ராமர், நந்தி, தாமரை மலத்தில் பலிபீடம், உலகில் வேறு எங்கும் கண்டிராத அளவிற்கு கருங்கற்களால் செய்யப்பட்ட இரட்டை கொடிமரம் ஆகியவை நிறுவப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த திருக்கோவில் பணிகள் நடைபெற்று வந்தன என்றும் இன்னும் இரண்டு வருடங்களில் திருப்பணிகள் முடிவுற்று கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது எனவும் தெரிவிக்கிறார்.
ஆகாய மார்க்கமாக பழகிறப்போம்.
இவர் தான் பண்ணது.
இவங்க தீங்கு செய்யறதுக்காக எப்பொழுதுமே இந்த நம்மளுடைய பூமியின் உலகத்தை நோக்கி வரவே மாட்டாங்க. வேற்று கிரகத்தின் தெய்வம் ஏலியன் ஏழையர்கள்னு ஒரு பேர் உண்டு. இவங்க இவங்க வர்றது நிஜம், வாழ்கிற நிஜம். அது பல உலக நாடுகள் ஆராய்ச்சி இன்னமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்போவுமே இவங்கள பற்றின தகவல் முழுசாக எந்த நாடும் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை நாங்கள் வெளி உலகத்துக்கு சொல்லி தான் ஆகணும். எங்கள் மூலியமாக இது வெளி உலகத்துக்கு வரணுங்கிறது ஒரு விதி. அவங்க அதனால் ஏலியன்களின் அனுமதி பெற்று மட்டும்தான் நம்மளுடைய ஆலயத்தில் பூமிக்கடியில் ஏலியனோட சாமி நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதனால் மக்களாகிய நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்கி எல்லாரும் நல்லா இருங்க. அதுதான் எங்களுடைய ஆசையும். நாங்கள் ஒருவர் மட்டுமே கோயில் கட்டி வணங்குறதுக்காக நாங்கள் வந்து இந்த கோயில் கட்டலை. மக்களாகிய உங்களுக்காக மட்டும்தான் இந்த ஆலயம். இந்த கோயிலுக்கு நிறையா பத்திரிக்காரங்க இல்லைங்க கேட்குறாங்க, இந்த கோயிலுக்கு உண்டான பணம் உங்களுக்கு ஏது அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு ஒரு குருநாதர் ஐயா, ஐயாவோட பேர் சித்தர் பாக்கியா. நாங்கள் அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு சிசி பிள்ளைங்க, அந்த பதினஞ்சு சிசி பிள்ளைங்க மட்டுமே சேர்ந்து தான் இந்த ஆலயத்தை நாங்கள் வந்து மூணு வருஷமாக க நாங்கள் இந்த வேலை செஞ்சிட்ருக்குறோம். அது இப்போ தான் மக்களுக்கு வெளியில் தெரியும். நாங்கள் ஒரு ரெண்டரை வருஷமாக ஏலியன் சாமி இங்கே வச்சு நாங்கள் வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். சூட்சம ரூபத்தில் அவங்க வந்து பேசியிருக்கா பேசுவாங்க. நான் ரெண்டு முறை அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். நீங்கள் நம்பினாலும் சரி, இல்லை என்னை பற்றி எந்த வகையான வதந்திகள் நீங்கள் பரப்புனாலும் சரி, இது உலகத்தில் உள்ள வெளிநாடு வாழும் மக்களுக்கு அவசியம் தெரியணும். இந்த ஆலயத்தை தான் அவங்க வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. நாங்கள் முழுமையாக வேலை இன்னும் முடியலன்றதுக்காக வெளியில் தெரியாமல் இருந்தோம். அது ஏதோ ஒரு வகையில் இந்த பிரபஞ்ச தெய்வம் வெளி உலகத்துக்கு கொண்டுகிட்டு போகிறாங்க. அதனால இந்த ஆலயத்தை பற்றி தவறான கண்ணோட்டத்தில் தயவு செஞ்சு யாரும் கொண்டு போகாதீங்க. அதனுடைய கர்மா உங்களை பாதிக்கும். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். கேட்குறதும் கேட்காததும் உங்களுடைய விருப்பம். இதை முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு வாழும் மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா மெயினாக அவங்க தான் இந்த ஆலயத்தை வந்து எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. அதனால் அவங்க இங்கே வருவாங்கன்றது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அகத்தியர் ஓலைச்சுவடியில் எழுதி வச்ச ரகசியம்தான் இந்த ஆலயம். அது எங்களுக்கு முன்னாடியே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த ஆலயம் கட்டுறோம். இந்த கோயில் கட்டுறதுக்கு பொருளாதாரம் ஏதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் சொன்னேன், பாஞ்சு சிசி பிள்ளைங்க சேர்ந்து தான் இந்த ஆலயத்தை முழுக்க முழுக்க கட்டிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம்.